ராமானுஜர் கேசவ சோமயாஜி காந்திமதி தம்பதிக்கு 1017இல் பிறந்தவர் ராமானுஜர். விசிஷ்டாத்வைதம் எனும் தத்துவத்தை உபதேசித்தவர் இவர். இவரது அவதார மகிமையால் ஸ்ரீபெரும்புதூர் கோயில் நித்திய சொர்க்கவாசல் தலமாக திகழ்கிறது. எனவே தனி சொர்க்கவாசல் இல்லை. வைகுண்ட ஏகாதசியன்று ஆதிகேசவர் ராமானுஜர் இருவரும் பூதக்கால் மண்டபத்தில் எழுந்தருள்வர். அப்போது சொர்க்கவாசல் திறப்பதைப் போல இங்குள்ள மணிக்கதவை, அதாவது சன்னதி கதவை திறப்பர். தீபாவளி தொடங்கி தை மாதம் அஸ்தம் நட்சத்திரம் வரை ராமானுஜருக்கு வெந்நீர் அபிஷேகம் நடக்கும். குளிர்காலம் என்பதால் ராமானுஜருக்கு கோட்டும் கம்பளியும் போர்த்துவர். உடல் முழுவதும் போர்த்த வெல்வெட் அங்கி, உள்ளன் சால்வை, தலை முதல் பாதம் வரை போர்த்த குன்சம் எனும் ஆடையும் உள்ளன. மாசி முதல் புரட்டாசி வரையில் கோடை காலத்தில் குளிர்ச்சிப்படுத்த பன்னீருடன் சந்தனம் பூசுவர். மன்னன் ஒருவன் தன் மகளின் விருப்பத்திற்காக கர்நாடகாவில் உள்ள திருநாராயணபுரம் கோயில் பெருமாள் சிலையை டெல்லிக்கு எடுத்து சென்றான். இதை கேள்விப்பட்ட ராமானுஜர் சிலையை மீட்க டெல்லி சென்றபோது சிலை அவரது மடியில் வந்து அமர்ந்தது. இதோ என் செல்லப்பிள்ளை என ஆனந்த கண்ணீர்.